அதே போன்று எங்கள் எல்லோருக்குமே தெரியும் இறுதியாக எனக்கு நான் ஒரு சில வார்த்தைகளை கூறியாக வேண்டும் கடந்த வாரம் விஷேடமாக செம்மணியில் ஏற்பட்ட பிரச்சனை அப்போ செம்மணி புர புதைக்குழு என்பது பிரதி குழுக்களின் தவசாலே எங்கள் எல்லோருக்குமே தெரியும் அந்த பிரச்சனை மிகவும் முக்கியமான பிரச்சனை ஒரு கூணர் கூறுணர்வு மிக்க பிரச்சனை ஏனென்றால் கிருஷாந்தியினுடைய கொலை என்பது அது பல வருடங்களாக வழக்கு அப்ப அதன் பொழுது குற்றவாளிகள் தண்டிக்கப்பட்டு பிறகு சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கின்றது இருந்தபோதிலும் கூட இன்றைக்கு எங்களுக்கு தெரியும் அதில் நூற்று கணக்கான அல்லது கணக்கான எலும்புக்கூடுகள் மீண்டும் மீண்டும் வருகை தந்து கொண்டிருக்கிறது அப்ப அவ்வாறு வருகின்ற போது அதி தொடர்பிலான விசாரணைகளை முன்னெடுக்கப்பட வேண்டும் அப்போ அது மாத்திரமல்ல அந்த குழி அந்த அந்த குழிகளை நோண்டு தோண்டுவதற்கான நிதி ஒதுக்கீடு செய்வதும் வேறு யாருமே எங்களுடைய அரசாங்கம் அது மாத்திரமல்ல அண்மையில் ஐக்கிய நாடுகள் சபையில் இருந்த மனித உரிமை ஆணையத்தினுடைய பிரதான் அவர்கள் இலங்கைக்கு வந்திருந்தார்கள் வந்தியங்களையும் சந்தித்தார்கள் அங்கு சென்மணி புதை குழிகளுக்கு வந்தார்கள் வந்த போதிலும் கூட அதன் பிறகு நாங்கள் அவங்களோட குழம்பு மிக தெளிவாக கேட்டுக்கொண்டு ஒன்று வேறு இந்த நாட்டில் இருக்கின்ற இந்த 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 உடல்கள் அல்லது சிதைக்கப்பட்டிருக்கின்ற நிலைமைகளை கண்டறிவதற்கு விசாரிப்பதற்கு பரிசோதனை செய்வதற்கான அதற்கான இயந்திரங்களையும் பெற்றுத் தாருங்கள் அதற்கான உபகரணங்களையும் பெற்றுத் தாருங்கள் என்று கூட நாங்கள் அவர்களிடம் கேட்டுக்கின்ற ஒன்று அது அது மாத்திரமல்ல அது மாத்திரமல்ல அப்போ அது மாத்திரமல்ல அது மாத்திரமல்ல அதே போன்ற எங்கள் கேள்விக்குமே தெரியும் அப்போ இவ்வாறான பிரச்சனைகள் இருக்கின்ற போது அப்போ அந்த பிரச்சனை அங்குள்ள பிரச்சனை மாத்திரமல்ல அன்றைக்கு அங்கு பல்வேறு பிரச்சனைகளும் இருக்கும் அது மாத்திரமல்ல நானும் கூட அன்றைக்கு அந்த நிகழ்வை பார்ப்பதற்கு சென்றிருந்தேன் சென்றிருந்த போது அங்கு ஒரு சிலர் ஒரு சில ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேருக்கு இடைப்பட்டவர்கள் எங்களுக்கு எதிராக ஸ்லோகங்களை அல்லது கோஷங்களை எழுப்பினார்கள் ஆனால் நான் முதலில் சென்று அங்குள்ள மக்களை சந்தித்தேன் அவர்களோடு உரையாடி கொண்டிருக்கின்ற போது அங்கு திட்டமிட்டு ஏவப்பட்டிருக்கின்ற ஒரு கும்பலால் ஏற்பட்ட செயற்பாடு நிச்சயமாக அதன் பின்னர் அதாவது இருக்கின்ற மக்கள் மீது எந்த விதமான குற்றச்சாட்டுகளை நாங்கள் முன்வைக்கப் போவதில்லை மக்கள் அபகரான நடவடிக்கைகள் ஈடுபடவும் இல்லை அதாவது அந்த மக்களுடைய பிரச்சனைகளை சென்று பார்ப்பதற்கு நான் சென்று அங்குள்ள மக்கள் இன்று கூறுகின்றார்கள் அதே போன்று அதாவது இவகாரான ஒரு பிரச்சனையை பார்ப்பதற்கு ஒரு அரசாங்கத்தினுடைய கபினட் அமைச்சர் வருவது என்பதே அந்த பிரச்சனைக்கான அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாகும் அந்த அங்கீகாரத்தை குளித்து கொண்டு புதைக்கின்ற வழக்கிலான அரசியல் சாக்கடையில் இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகளுடைய செயற்பாடே அன்றைய அந்த அசம்பாவிதத்துக்கு காரணமாக இருந்தது அப்போ அந்த வகையில் பிறகு அந்த இடத்திற்கு நாங்கள் சென்று அதாவது எங்களை அடித்து புரட்டினார்கள் எங்களுடைய அந்த யூடியூபு அசாது அந்த நேர்காணல்களையும் கூட நேரடியாக பார்க்கலாம் எங்களுக்கு அதாவது நாங்கள் இவ்வாறான பிரச்சனைகளை கண்டு ஓடுகின்றவர்கள் அல்ல என்றால் கிறிசாந்தினுடைய கொலை என்பது தொண்ணூற்றாம் ஆண்டுகளில் இருந்த கொலை அந்த காலத்தில் நாங்கள் நாங்கள் எங்களுக்கு பாராளுமன்றத்தில் கூட இல்லை எங்களுக்கும் எதுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது அரசியல் செய்கின்ற ஒரு தா விநாடி அரசியல் செய்கின்ற ஒரு சில அரசியல் வியாபாரிகள் இருக்கின்றார்கள் அல்லது அந்த அல்லது இந்த சமூக வலைத்தளங்களில் அரசியல் செய்கின்ற ஒரு சில வியாபாரிகள் இருக்கின்றார்கள் அப்போ அதன் மூலமாக தாங்களுக்கு விவசாய அதிகரித்துக் கொள்வது எப்படி அதன் மூலமாக சம்பாதிப்பது எப்படிகின்ற ஒரு சில அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள் அந்த வகையான முக்கத்தனமான அரசியல்வாதிகளுடைய கூடாரமாக இருந்ததை தவிர மக்களுடைய பங்களிப்போ அல்லது மக்களுடைய எதிர்ப்போ எந்த விதத்திலும் எங்களுக்கு எதிராக ஏற்படவில்லை என்பதையும் குறிப்பிட்டாக வேண்டும் அதே போன்றே கௌரவ பிரதி குழுக்கள் தவசாளர் அவர்களே எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும் நாங்கள் மிக தெளிவாக சொல்லி இருக்கின்றோம் அந்த பிரச்சனை தொடர்பாக செம்மணி தொடர்பாக நாங்கள் சரியான முறையில் ஆய்வு செய்வதற்கும் விசாரிப்பதற்கும் அதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கும் நாங்கள் தயார் என்கின்ற நிலையை நாங்கள் கூறியிருக்கோம் அந்த வகையில் விச்சேடமாக நடந்த சம்பவங்களுக்கு விச்சேடமாக இருக்கின்ற ஒரு சில காவலித்தனமான அரசியல் பாதிகள் ஏனென்றால் நாங்கள் அவ்வாறு சொல்லுகின்றோம் நாங்கள் இதற்கு நேர்மையாக பார்க்கின்றவர்கள் அது மாத்திரமல்ல இன்றைக்கு அங்கு இருக்கின்ற எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் அங்கு காணிகள் விடுவிக்கப்படுகின்றது வீதிகள் திறக்கப்படுகின்றது அது மாத்திரமல்ல யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அனைத்து வீதிகளும் புனரமைக்கின்ற வேலைகளை நாங்கள் முன்னெடுக்கின்றோம் அனைத்து வீதிகளையும் அதாவது இருக்கின்ற கிராமங்கள் இருக்கின்ற வீதிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி குளங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி அனைத்தையும் மக்கள் நலன்களுக்கு முன்னேற்றுகின்ற நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம் அவர்களே அதன் காரணமாக மிகவும் மிகவும் வேகமாக தேசிய மக்கள் சக்தியை சூழவே அணி திரண்டு வருகின்றார்கள் அந்த விஷயத்தை பொறுத்துக்கொள்ள முடியாது சகித்துக் கொள்ள முடியாத தொடர்பும் தாங்களுடைய இனவாத அரசியலை மாத்திரம் பிரதேசவாத அரசியலை மாத்திரமே முன்னெடுக்கின்ற நாட்டை பற்றி கடுகளவும் சிந்திக்க புல்லாத ரீதியாக விழுகின்ற பொழுது அதை பார்த்து கொக்கொருத்து சிரிக்கின்றார்கள் மட்டும் ஆபத்து காலை என்ன தட்டுப்பாடு ஏற்பட்டு விடுமோ என்ற பயத்தில் மக்களை மேலும் அச்சம் ஊட்டுகின்றார் அப்போ அரசியல் வாதிகளை இன்றைக்கு விஷயமாக தமிழ் மக்களை பிரதிநிதித்தம் செய்கின்ற அரசியல்வாதிகளாக இருக்கின்றார்கள். அதனால் இந்த அரசியல்வாதிகளுக்கு நாங்கள் சொல்லுகின்ற பதில்தான் வேறு அதாவது தூற்றுவோர் தூற்றற்றும் போற்றுவோர் போற்றற்றும் நாம் செல்லும் வழி நேர்வழியாகட்டும் என்பதே எங்களுடைய தாரக மந்திரமாகும் அந்த வகையில் எங்களுடைய பயணம் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது முழு நாட்டில் இருக்கின்ற மக்களையும் அணி திரட்டுகின்ற வேலையை முன்னெடுக்கின்றோம் வடக்கில் இருக்கின்ற தமிழர்களை நாங்கள் ஆற தழுவிக்கொண்டிருக்கின்றோம் என்பதையும்

අකරමක ද මගේ තියන් ඉංගලිෂ එකක් තර ත් තපර දියෙන් ඉවර කර හ තැක මන්දමලි කියන්න තවිශසාල රවර කලේ ඇගුඩිය මචරුඩ ද කටිලවද නා ඉදේ සම්මනි පිරජන තුරක්. நான் இதே செம்மணி தொடர்பாக மக்களின் குரலாக கதைக்கும் போது இதே சொன்னது செம்மணியை கதைக்க முடியாது இந்த தொடர்பு இல்லை என்று ஆனால் இதே சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு நடந்த அநியாயங்களை அவர் சொல்வதற்கு அனுமதி அளிக்கிறது என்னால் இவர் எங்க சம்பந்தப்பட்ட அமைச்சரை அன்று திலத்தினது கூட ஒரு அரசியல்வாதிகளுடைய கையாளான் என்று நான் அதை அவரை சொல்ல சொல்லி ஒரு நியாயம் அவர்கள் ஒரு நியாயம் இருக்க முடியாது